இன்றைக்கு நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு ஒரு தாயினுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் எப்படி வெளிப்படுகிறது என்பதை குறித்து நான் பேச விரும்புகிறேன். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஏழாவது வசனத்தில் தேவன் ஆணையும் பெண்ணையும் தம்முடைய சாயலின்படி சிருஷ்டித்தார். கர்த்தர் அவர்களை சிருஷ்டிக்கும் போது ஆண் ஆண்களுக்கு என்ற ஸ்பெசிஃபிக் கேரக்டர்ஸும் பெண்களுக்கு என்ற ஸ்பெசிஃபிக் கேரக்டர்ஸும் கொடுத்துருக்கார் என்பது என்று நான் விசுவாசிக்கிறேன். இதை நான் சிறு பிள்ளைகளிலிருந்து நம்ம பார்க்கலாம். பெண் பிள்ளைகள் விரும்ப அவங்க விரும்புகிற காரியெல்லாம் soft toys, cuddly toys, baby toys இந்த மாதிரி தான் வந்து அவங்க விருப்பப்படுறாங்க. அதே மாதிரி ஆண் பிள்ளைகளை வந்து பார்க்கும்போது they prefer cars, trucks, nuts, bolts இந்த மாதிரி தான் அவங்க வந்து அவங்க ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ பெண் பிள்ளைங்க வந்து வளரும் போதே நம்ம அவங்களுக்குள்ளே பார்க்குறோம், அந்த பேபி டாய்ஸை வந்து அவங்க கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணுறது, அதை பராமரிக்கிறது, இது எல்லாத்தையும் வந்து பார்க்கும்போது ஆண்டவராக இயற்கையாகவே அந்த குணங்களை வந்து அவங்களுக்குள்ளே வந்து வைத்திருக்கிறார் இல்லைங்களா? அப்போ முதலாவது நம்ம வந்து நம்ம பார்க்கும்போது சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது வசனங்கள் ஒன்றிலிருந்து ஐந்து வரை நம்ம பார்க்கும்பொழுது கர்த்தர் வந்து நம்முடைய உட்காருதலையும் நம்முடைய எழுந்திருக்கிறதுலையும் அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய நினைவுகளை கூட வந்து ஆண்டவர் அறிந்திருக்கிறார் என்று வேதன வசனம் சொல்லுகிறது. நாம் நடந்தாலும் நாம் படுத்திருந்தாலும் அவருடைய கிருபை வந்து நம்மளை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்ம கண்ணின் மணி போல ஆண்டவர் பாதுகாக்கிறார் என்று ஆண்டவருடைய வார்த்தை வந்து நமக்கு சொல்லுகிறது. அதே போல ஒரு பெண் வந்து கருத்தரிக்கிற சமயத்தில் தன் வயிற்றில் இருக்கும் பிள்ளையை வந்து பெற்றெடுக்கும் வரை கவனமாக நடந்து கொள்கிறா. எந்த ஒரு பிளட் டெஸ்ட்டும் மிஸ் பண்ணுறதில்ல, ஸ்கேன் மிஸ் பண்ணுறதில்ல, ஹாஸ்பிட்டல் அப்பாயின்மெண்ட்ஸு, மிட்வைஃப் அப்பாயின்மெண்ட்ஸ் எதையுமே வந்து மிஸ் பண்ணுறதில்ல. அவ பிள்ளையோட எல்லா மூமெண்ட்ஸையும் கூட வந்து அறிந்திருக்கிறா. எப்போ வந்து அந்த பிள்ளை வந்து அவேக்காக இருக்குது, எப்போ வந்து பேபி மூமெண்ட்ஸ் இருக்குது, இப்போ தெரியுதா தெரியலையா, எல்லாமே வந்து she so careful and very attentive to it. அப்போ வந்து என்ன ஃபுட்டு சாப்பிட்ணும், என்ன டயட் எடுக்கணும் அப்படின்ட்டு கூட she consults everybody and she asks everybody. அப்போ அவ்வளோ கவனமாக இருக்கும்போது கவனமாக இருக்கிறது ஆண்டவர் வந்து அந்த ஒரு கிருபையை பெண்களுக்கு வந்து ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. இப்போ மேலும் இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில் பாடுகளை வந்து சகிக்க தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்தார் ஒப்பு கொடுத்தாரு இல்லைங்களா? அப்போ வந்து அவரை நிந்தித்தாங்க, அவரை அவர் மேலே காரி உ உமிழ்ந்தாங்க, அவரை வாரினால் அடித்தாங்க, அவரை அவமானப்படுத்தினாங்க. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் அந்தனுடைய கேரக்டர்ஸ் கூட வந்து ஒரு பெண்களுக்குள்ளே வந்து ஆண்டவர் கொடுத்துருக்கிறார் என்பதை நான் வந்து விசுவாசிக்கிறேன். அவர் தன்னுடைய ஜீவனையே கூட வந்து பெண் ஆண்டவர் வந்து நமக்காக ஒப்பு கொடுத்தார். அதே போல தான் வேதத்தில் நம்ம பார்க்குற கலாத்தியர் நான்கு பத்தொன்பதாவது வசனத்தில் பவுல் சொல்கிறாரு, கிறிஸ்து உங்களில் உருவாகும் அளவும் உங்களுக்காக மறுபடியும் கர்ப்ப வேதனை படுகிறேன் என்று. அதே அன்பு தான் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது எவ்வளவு வலி வேதனைகளை மனமுகந்து தாங்கிக் கொள்றான்றதை நம்ம பார்க்குறோம். That's a maximum intensity of a pain a human can undergo, இல்லைங்களா? அப்போ தன்னுடைய தேவையை விட குழந்தை வந்து எப்படி வந்து பத்திரமா நல்ல விதமாக பெற்றெடுக்கணும் என்பதில் தான் வந்து ஒரு தாய் வந்து கவனமாக இருக்கிறான். இப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் கூட எல்லா பாடுகளையும் சகித்ததன் மூலமாக அவருடைய அன்பை வந்து உலகிற்கு நமக்கு வெளிப்படுத்துறாரு. ஒரு ஆத்மா ரட்சிக்கப்படும் பொழுது அவருடைய ராஜ்யத்துக்குள்ள வரும்போது பரலோகத்தில் வந்து மிகுந்த சந்தோஷம் வந்து உண்டாயிருக்கிறது. அந்த லூக்கா வந்து பதினஞ்சு ஏழாவது வசனத்துல நம்ம பார்க்கணும், மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று. ஒரு பெண்ணும் ஒரு பிள்ளையை பிரசவித்தவுடன் அந்த முகத்தை பார்க்கும்போது அவ பட்ட வேதனை, கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாமே வந்து அவளுக்கு வந்து மறந்து போகிறது என்பது நம்ம அறிந்திருக்கிறோம். அதே போல தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாம் ரட்சிக்கப்பட்டு அவருடைய அன்பை அறிந்து கொள்ளும்போது கர்த்தர் அவருடைய வார்த்தையை கொண்டு நம்ம போஷிக்கிறாரு, நம்ம பராமரிக்கிறாரு. சங்கீதம் தொண்ணூற்றி அஞ்சு ஆறில் சொல்லப்படுகிறது, நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம் வாருங்கள். ஒரு தாயும் பிள்ளையை பெற்றெடுத்த பின் அந்த பி அந்த குழந்தையை பராமரிப்பதில் மிகவும் கவனமாக இருக்கிறா. She feeds a child every two hours, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எத்தனையோ ஸ்லீப்லெஸ் நைட்ஸு. அப்புறம் she makes the the temperature is right for the baby and she makes sures the room temperature is right. அப்புறம் she changes a nappy. அப்புறமா அது வந்து ட்ரையாக க்ளீனாக இருக்குதா அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துக்கிறா. அப்போ அதே போல் தான் ஆண்டவர் வந்து அவ்வளோ கேர்ஃபுல்லாக வந்து நம்மளை பாதுகாத்து கொள்கிறாரு, பராமரிக்கிறாரு. மேலும் வந்து அந்த ஸ்டேஜை தாண்டி பிள்ளையை வளர்ந்து வருகிற சமயங்களில் she sets boundary for a child. சரி எது தவறு எதுன்றதை வந்து எல்லாத்தையும் வந்து அவ வந்து சொல்லி கொடுக்குறா பிள்ளைக்கு. வேதத்திலேயே நம்ம பார்க்கிறோம், பிரம்பை கல் கையாளாத தகப்பன் தன் மகனை பகைக்கிறான் என்று. I think it applies for both mum mums and dads. அப்போ இயேசு கிறிஸ்துவும் அவருடைய வார்த்தையை கொண்டு நம்மை போதித்து நடத்துகிறார். அவர் வந்து நமக்கு தேவையான சமயங்களை நம்மளை கண்டித்து உணர்த்துகிறாரு. சோர்ந்து போன நேரத்துலலாம் ஆண்டவர் வந்து நம்மளை தூக்கி எடுக்கிறாரு. மனதை வந்து இருதயத்தை நம்மளை தெளிவுபடுத்துறாரு. சமயத்துக்கு ஏற்ற வார்த்தைகளை ஊழியக்காரங்க மூலியமா, வேத வசனங்கள் மூலியமா, ப்ராஃபசிஸ் மூலியமா ஆண்டவர் வந்து நமக்கு வந்து தெரியப்படுத்துறாரு. அதே போல் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும்போது கூட வந்து ஆண்டவர் வந்து நம்ம இடத்துல வந்து நமக்கு ஒரு பவுண்டரி வந்து வைக்கிறாரு. எப்படி வந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா என்பதை, அவருடைய அவருடைய அன்பை வந்து நம்ம வந்து எப்படி நம்ம ஏற்றுக்கொள்கிறோம், எப்படி நம்ம வந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோன்ற அந்த ஒரு எதிர்பார்ப்பும் வந்து ஆண்டவர் வந்து நமக்கு நம்ம கையில் எதிர்பார்க்கிறாரு. ஒரு தாயும் கூட ஒரு பிள்ளை வந்து ஸ்கூலில், சர்ச்சில், சொசைட்டியில் எல்லா இடத்துலையும் பெஸ்ட்டாக இருக்க வேண்டுன்றது தான் ஒரு தாயினுடைய ஆசையும் கூட. அதற்கு எந்த சமயத்தில் கண்டிக்க வேணும், எப்போது ஒரு அன்பு செலுத்தணும், என்பதில் எப்பவுமே வந்து கவனமாக இருக்கிறா. ஆண்டவருடைய வசனம் கூட எபிரேயர் பன்னிரெண்டு பதினொன்றில் சொல்லப்படுகிறது, எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாக காணப்படாமல் துக்கமாய் காணும், ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாக சமாதான பலனை தரும் என்று. இப்போ அதே போல தான் நம்ம வந்து ஒரு சிருஷ் சிருஷ்டை வந்து நம்ம வந்து இப்போ யாரோ நம்ம கண்டிக்கும் போது, ஒரு பெற்றோர்கள் வந்து நம்ம கண்டிக்கும் போது நமக்கு அது கஷ்டமாக தான் இருக்குது. பட் லேட்டர் நமக்கு தெரியும் அது வந்து it gives it yields a good result அப்படின்றத நம்ம அறிந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு தாய் வந்து பிள்ளைக்கு முன்பதாக எடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். இதுக்கு பாஸ்டர் வந்து ஒரு மெசேஜில் சொல்லியிருக்கிறாங்க, அது நமக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். Children are like a C C T V cameras, வந்து they record everything that's what's happening in our ஹவுஸ்ன்றது. This made a very big impact in my life. I always think, இப்போ ஏதாச்சும் ஷேரன் முன்னாடி நாங்கள் ரெண்டு பேர் ஏதாச்சும் ஆர்கியூ பண்ணிக்கிட்டோம்னா, இல்லை ஏதாச்சும் நான் எதனா தப்பு பண்ணேன்னா கூட always think, oh she is having a C C T V camera அப்படின்னு சொல்லிட்டு. So that's another thing. அப்போ வேதத்தில் கூட வந்து செகண்ட் தீமோத்தேயு சாப்டர் ஒன் வேர்ஸ் ஃபைவ்ல வேர்ஸ் ஃபைவ்ல வந்து அந்த விசுவாசம் வந்து முன்பு உன் பாட்டி லோவிசாலுக்குள்ளும் உன் தாய் ஐனிக்கேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது, அனக்கு அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன். இது வந்து பவுல் வந்து தீமோத்தேயை பற்றி குறித்து சொன்ன வார்த்தைகள். தீமோத்தேயை வந்து நம்ம பார்க்கும்போது அவர் மூலமாக வந்து விசுவாசத்தை வந்து நம்ம கற்றுக்கொள்கிறோம். He also he learned a lot from his uh, grandmother and his uh, mother. அவனுடைய தகப்பன் வந்து ஒரு ஜென்டைலாக இருந்தாலும் கூட, ஒரு ஆண்டவர் விசுவாசிக்காத ஒரு மனுஷனாக இருந்தாலும், அவனோட தாயினுடைய அவனுடைய பாட்டியோட அவனோட இம்பேக்ட் வந்து அவன் வாழ்க்கையில் வந்து அதிகமாக இருந்தது. So he got involved more in the church activities. அப்போ பிள்ளைகளை அப்படின்ற நம்ம பார்க்குறோம். பிள்ளைங்க வந்து வளர்ந்து பெரியவர்களாகி இருக்கிற சமயத்தில் கூட, even when they become independent, ஒரு தாயோட வ மனசு வந்து பிள்ளைக்கு பிள்ளைகளை குறித்து தான் எப்பவுமே வந்து நோக்கமாக இருக்குது. பிள்ளையை நினைத்து கொண்டு இருக்கிறா, அவங்களுக்காக ஜெபிக்கிறா. அப்போது தன் பிள்ளைகள் வந்து தவறு பண்ணும்போது அவங்கள வந்து கண்டிக்கிறாங்க பே பேரண்ட்ஸ். இப்போவும் நம்ம வந்து திட்டு வாங்குறோம் நம்ம அம்மா அம்மா அப்பா கிட்ட. அப்போ வந்து தன் பிள்ளைகள் நன்றாக வாழ்கிறார்களா, நல்ல வேலை செய்கிறாங்களா, குடும்பத்தை நல்லா நடத்துகிறாங்களா, இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது வந்து அவங்க வந்து மற்றவங்க கிட்டேயும் கூட வந்து ஷேர் பண்ணுறாங்க. இப்போ இந்த இதை வந்து ஆண்டவர் வந்து அந்த குண ஆண்டவருக்குள்ளேயும் நம்ம அந்த கிருபை வந்து ஆண்டவர் நம் ஒரு தாய்க்குள்ளே ஒரு பெற்றோருக்குள்ளே கொடுத்துருக்காரு என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இது வந்து எப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட அவருடைய அன்பை ருசி பார்த்த நாம வந்து அவருடைய வார்த்தையை கேட்டு அதை விசுவாசத்தில் உறுதியாக நிற்பதோடு மட்டும் இல்லாமல் அதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளணும்னு கூட ஆண்டவர் வந்து விருப்பப்படுறாரு. நம்ம கேட்டுட்டு நம்ம மட்டும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம், நம்ம மட்டும் பரலோகத்துக்கு போயிடுறோம் அப்படின்ற ஒரு இது கிடையாது. But God also wants us to share the good news to others. அப்போ நான் அது வந்து நம்ம வேத வசனங்களை பார்க்குறோம். பால் குடிக்கிற பிள்ளைகளை போல இராமல் தேறினவர்களாக இருக்க வேண்டும் ஆண் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அப்போ நம்முடைய சபையினுடைய தரிசனமோ நோக்கமோ அதுதான்.
நாம் வந்து வெறும் விசுவாசிகளாக இருந்து விடக்கூடாது. சீஷர்களாக மாறி இயேசுவினுடைய அன்பை வந்து மற்றவர்களுக்கு நம்ம வந்து நம்ம வெளிப்படுத்தணும். சீஷத்துவம், we have to create the disciples. That's a vision of a church as well. அதையும் நம்ம மறந்து போயிடக்கூடாது. அப்போ நான் வாழ்கிற வே இடத்துல, நம்ம வேலை ஸ்தலங்களில், நம்ம மற்ற இடத்துல மற்றவங்களோட பழகும்போது சொசைட்டியில் what impact are we creating as a mom? So that's what I wanted to share with you. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிஷம் நம்ம கண்களை மூடி ஆண்டவர் சமூகத்தை நோக்கி பார்ப்போம்.
Praise the Lord. நான் இந்த மதர்ஸ் டேல எடுத்துக்கிட்ட தலைப்பு வந்து விசுவாசத்துக்கூடிய ஜெபத்தோடு கூடிய விசுவாசம். அது வந்து நான் ஒன் ஒன்று சாமுவேல் ஒன்று சாமுவேல் ஒன்று பதினெட்டில் நம்ம பார்க்குறோம். அப்பொழுது அவள் உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களினாலே தயை கிடைத்தது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கமுகமாக இருக்கவில்லை. அதாவது அன்னாள் பற்றி நிறையா மெசேஜ் நம்ம கேட்டிருக்கோம். அவங்க வந்து ரொம்ப க பிள்ளை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசியில் ஆண்டவர்கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் துக்கமுகமாக இருக்கவில்லைன்னு சொல்லி இங்கே பைபிளில் வாசிக்கிறோம் நம்ம. அவங்க வந்து மேபி கன்சீவ் ஆகுறதுக்கு ஒரு ஒன் இயர் ஆயிருக்கலாம், அல்ல மினிமம் வந்து டென் அந்த மந்தில் அவங்க ப்ரெக்னென்ட் ஆயிருந்தாலும் டென் மந்த்ஸ் ஆயிருந்துருக்கலாம். ஆனால் அந்த டென் மந்த்ஸ் வரைக்கும் அவங்க வந்து துக்கமுகமாகவே இருக்கலாம். அவங்களுக்கு வந்து அப்படியே கர்ப்பத்தில் அப்போவே குழந்தை பிறந்துருச்சு, அவங்க கையில் குழந்தை தவழ்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணதுனால தான் அதுக்கப்புறம் அவங்க வந்து கஷ்டமாக கஷ்டமே படவே இல்லை, சந்தோஷமாக சாப்பிட்றாங்க, சந்தோஷமாக எல்லாமே செய்கிறாங்க. ஸோ அவ்வளோ நாள் வரைக்கும் அவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்களோ அந்த ப்ரேயருக்கு அப்புறம் அவங்க வந்து அவ்வளோ விசுவாசத்தோடு அவங்க வந்து எல்லா கவலையும் மறந்துருக்காங்க. அதுதான் வந்து அன்னாள் பற்றி நம்ம அன்னாள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. நம்ம இப்போ வந்து நம்ம வந்து நினைக்கிறோம் நமக்கு வந்து எவ்வளோ கஷ்டம் இருக்குது, நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். நம்ம ப்ரேயர் பண்ணுறோம், சரியாயிரும் சொல்லி விசுவாசிக்கிறோம். ஆனால் மற்றவங்க வந்து எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் நம்ம என்ன பண்ணுவோம், இல்லை நான் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், நான் வந்து ப்ரேயர் பண்ணிட்டேன், எல்லாம் அவர் பார்த்துக்குவாரு அப்படின்னு வாயில சொல்லுவோம். ஆனால் முகம் பார்த்தா ரொம்ப சின்னூண்டா ரொம்ப சோகமாக இருக்கும். கேட்டால் இல்லை அவர் பார்த்துக்குவாரு, ஆனால் நாங்கள் நல்லா இல்லை, ஆனால் மனசு ரொம்ப கவலையில் இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோமே தவிர டக்குன்னு வந்து எல்லாம் அவர் பார்த்துக்குவாரு, நான் சந்தோஷமாக இருக்கேன், எல்லாம் எனக்கு கவலையெல்லாம் மாறி போயிடுச்சு அப்படின்னு சொல்ல மாட்டோம். அது போல் வந்து சாமுவேல் சாமுவேல் வந்து பிறந்ததுக்கப்புறம் ஏலியோட ஏலிக்கிட்ட வந்து விட்டுட்டு கர்த்தருக்கு தேவாலயத்தில் வந்து ஏலிக்கிட்ட வந்து விட்டுட்டு போயிடுறாங்க. அவங்களோட பிள்ளைங்க ஏலியோட பிள்ளைங்கள்லாம் பார்த்தா சாமுவேல் ரெண்டு பன்னெண்டில் வந்து சொல்லியிருக்காங்க, ஏலியின் குமாரர் பேலியாளின் மக்களாக இருந்தார்கள், அவர்கள் கர்த்தரை அறியவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அன்னாள் வந்து சாமுவேலை வந்து ஆண்டவரோட ஆலயத்தில் விட்டுட்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து பார்க்குறாங்க. நம்ம பாஸ்டர் சொன்னது போல் அவங்க வந்து அங்கே அந்த காலத்தில் மொபைலும் கிடையாது, இன்டர்நெட்டும் கிடையாது, எதுவும் கிடையாது. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து பார்க்க முடியும். இப்போ அந்த ஊரில் வந்து மற்றவங்க வேற யார் வந்து தப்பானவங்கள இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒன்றுமே தெரியாது. இவங்க வந்து நம் ஆண்டவரை நம்பி விட்டுட்டு வந்திருக்காங்க, யார் கூடனா ஏலி கூட. ஆனால் அவங்களோட மக் அவங்களோட பிள்ளைங்களே வந்து தப்பாக இருக்கும்போது அவங்க வந்து ஒவ்வொரு நிமிஷமும் பயந்துருக்கலாம். மேபி நான் நினைக்கிறேன் அவங்க மேபி பயந்துருக்கலாம். நம்ம நம்மளாக இருந்தால் அப்படி தானே நினைப்போம். இப்போ ஹாஸ்டலில் போய் பிள்ளைங்க படிக்க போகிறதுனாலே நான் டெய்லி எனக்கு கால் பண்ணிடு, அங்கே எப்படி இருப்பாங்களோ, நீ என்ன செய்வியோ, சாப்பிட்டியா சாப்பிடலையா, டெய்லி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, அப்படி தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
இவங்க வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் போய் பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியும், நான் நம்பி விட்டுட்டு வந்ததை ஆண்டவர்கிட்ட விட்டுட்டு வந்திருக்கேன், என்னோட பிள்ளைய ஆண்டவர் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லி அந்த தைரியத்தில் தானே அவங்க இருந்திருப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை தானே போய் பார்த்துருக்காங்க. அது வரைக்கும் அவங்க எவ்வளோ விசுவாசத்தோடு இருந்திருப்பாங்க. அந்த விசுவாசம் எப்போ, அந்த விசுவாசத்துலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது வந்து நம்ம எவ்வளோ வெளியிலேருந்து இங்கே வந்திருக்கோம். நான் நான் இந்த ஊருக்கு வரும்போது நான் ஃபஸ்ட்டு பயந்தேன், எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களா இருக்குது, இந்த ஊருக்கு வந்து இருக்கோமே, எப்படி பிள்ளைங்களை வளர்க்க போகிறோமோ அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப பயந்தேன். ஆனால் இதுலேருந்து நான் பாஸ்டர் அடிக்கடி இந்த அன்னாளை பற்றி சொல்லும் போதெல்லாம் எனக்கு வந்து இந்த ஒரு வசனம் வந்து ரொம்ப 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 தொட்ட வசனம் வந்து இந்த ஏலியோட பிள்ளைங்க வந்து தப்பான பிள்ளைங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் அவங்க வந்து அவ்வளோ விசுவாசத்தோட, அவங்களுக்கு தெரியும் நான் நம்பினது வந்து ஆண்டவரை நம்பி நான் விட்டுட்டு வந்திருக்கேன், எப்படிப்பட்டவங்க யாராக இருந்தாலும் சரி என் பிள்ளைய வந்து ஆண்டவர் பொறுப்பெடுத்துக்குவார், ஆண்டவர் தவிர வேறு யாரும் மற்றவங்க எப்படி இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க அவ்வளோ விசுவாசத்தோடு இருந்திருக்காங்க. அதனால் அந்த ஒரு விசுவாசம் நமக்கு வேணும். அடுத்ததாக நான் எடுத்தது வந்து மார்க்கு ஏழு இருபத்தஞ்சில் வந்து அசுத்தாவி பிடித்திருந்த ஒரு சிறு பெண்ணின் தாயாகிய ஒரு ஸ்திரீ அவரை குறித்து கேள்விப்பட்டு அவர் பாதத்தில் விழுந்தாள். அந்த ஸ்திரீ சீரோ சீரோபேனிக்கியா தேசத்தாளாகிய கிரீக்க ஸ்திரீயாய் இருந்தாள். அவள் தன் மகளை பிடித்திருந்த பிசாசை துரத்திவிட வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டாள். இயேசு அவளை நோக்கி, முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் மேஜையின் கீழிருக்கும் நாய்க்குட்டிகள் பிள்ளைகள் சிந்துகிற துணிக்கைகளை தின்னுமே என்றாள். இந்த இதில் பார்க்கும்போது அந்த ஸ்திரீக்கு வந்து தன் பிள்ளையை வந்து காப்பாற்றணும், பிசாசு கிட்டேருந்து கா அந்த பிசாசு பிடியிலேருந்து அவளை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்திரீ ரொம்ப போராடுறா. ஆனாலும் வந்து ஆண்டவர் வந்து இந்த மாதிரி சொல்கிறாரு, நான் உனக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி இன்டைரக்டாக சொல்கிறாரு. ஆனாலும் அவள் வந்து ஆண்டவர் விடலை. ஏன்னா அவளுக்கு தெரியும் நான் கேட்குற ஆண்டவர் யாருன்றது அவளுக்கு தெரியும். அவ்வளோ தூரம் விசுவாசமாக இல்லை ஆண்டவரே உங்களால் முடியும், என் பிள்ளைக்கு நீங்கள் செய்யுங்கன்றதை தான் அவளும் அப்படி அவ அவர் சொன்ன எந்த உவமையில் சொன்னாரோ அதே உவமையை வச்சு அவளும் திருப்பி ஆண்டவருக்கு சொல்கிறா. அந்த மாதிரி நம்மளும் வந்து ஆண்டவர்கிட்ட வந்து இப்போ நம்ம ப்ரேயர் பண்ணுறோம், நம்ம வந்து இல்லை எல்லாம் சரியாயிரும்னு சொல்லி விசுவாசிக்கிறோம். ஆனால் விசுவாசத்துக்கு சோத சோதனையாக தான் வந்து மேலும் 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 அதே கஷ்டத்துலேயே மேலும் பல போராட்டங்கள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும் நம்ம விசுவாசத்தை குறைக்கிறதுக்காகவே. ஆனாலும் நம்ம விடாமல் ஆண்டவரை பிடிச்சிக்கிட்டு, இல்லை ஆண்டவரே உங்களால் முடியும், நீங்கள் எனக்கு இதை செய்யுங்க, இந்த போராட்டத்துலேருந்து விடுதலை வேணும்னு சொல்லி நம்ம ஆண்டவரை யாக்கோபை போல் இன்னைக்கு காலையில் பாடினது மாதிரி யாக்கோபை போல் ஆண்டவரை விடாமல் பிடிச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த சோதனையை ஜெயிக்கக்கூடிய திறனை நமக்கு வந்து ஆண்டவர் தருவார். இதில் வந்து என்னென்னா, இந்த ஸ்திரீ வந்து அம்மா அந்த ஸ்திரீ வந்து தன் பிள்ளைக்காக அவ்வளோ தூரம் வந்து இறங்கி போய் விசுவாசத்தோடு ஆண்டவர்கிட்ட கேட்குறா. அதே மாதிரி தான் நம்மளும் ஆண்டவர்கிட்ட வந்து ரொம்ப விசுவாசத்தோடு இருந்தோம் அப்படின்னா எல்லா காரியமும் பெற்றுக்கொள்வோம். அதனால அம்மானா வந்து அவ்வளோ ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. இதை உலக பிரகாரமான அம்மாவே வந்து அவ்வளோ தூரம் நம்மக்கிட்ட வந்து ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி இந்த கதையெல்லாம் சொல்லும்போது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, உன் தாயின் கர்ப்பத்தில் நான் உன்னை தெரிந்து கொண்டேன், உன் தாயின் கர்ப்பத்தில் நீ உருவாகும் முன்னே உன்னை நான் பேர் சொல்லி அழைத்தேன்னு சொல்கிறாரு ஆண்டவர். அப்போனா உலக பிரகாரமாக நம்மளோட அம்மாவே அப்படி இருக்கும்போது ஆண்டவர் நம்ம மேலே எவ்வளோ பாய் எவ்வளோ அன்பு வச்சிருப்பார். ஏன் தன்னோட உயிரையும் சிலுவையில் குறி கொடுத்து கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தி நமக்காக வந்து நம்மளை மீட்டு எடுத்திருக்காரு. அப்போ அவர் நம்ம மேலே வச்சிருக்க அன்பு எவ்வளோ பெரியது பெரியதாக இருக்கும். அந்த அன்பை நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு வந்து ஒரு அவிசுவாசமும் வராது. ஏன்னா உயிரை கொடுத்த ஆண்டவர் நமக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயமே கிடையாது. ஆண்டவர் எல்லா காரியத்தையும் தீர்த்து வைப்பார். அது நான் அது ஆண்டவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று, ஜெபத்தோடு கூடிய விசுவாசம் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. அது மட்டும் நம்ம பின்பற்றினவங்களா இருந்தோம்னா நிச்சயமாக நம்ம வந்து இந்த உலகத்தில் இருக்க எல்லா சோதனைகளையும் ஜெயித்து முன்னேற முடியும். ஆமென்.
உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நான் உங்களோடு பகிர்ந்து கொண்ட பகிர்ந்து கொள்ளத்தக்கதான தலைப்பு ஈசாக்கு ரெபேக்காள். நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம், ஆதியாகமத்திலே ஈசாக்கை பற்றி, அவருடைய மனைவியை பற்றி அந்த இந்த ஒவ்வொரு வார்த்தைகளும். முதலாவதாக ஈசாக்கு ரெபேக்காளை திருமணம் செய்யும் வரைக்கும் ரெபேக்காள் வந்து அவர் ஈசாக்குக்கு ஏற்ற மனைவியாக அவருடைய விருப்பங்களின்படி நடந்து அவருக்கு குழந்தை இல்லாத போது ஈசாக்கு தேவனிடத்திலே செபிக்கும் போது தேவன் அவருடைய விண்ணப்பத்தை கேட்டருளி ஏசா யாக்கோபு என்ற இரண்டு பிள்ளைகளை தேவன் கொடுக்கிறார். அதை முதல் அவ அந்த பிள்ளைகளை வளர்க்கும் போது ஏசாவை வந்து ஒரு விதமாயும் யாக்கோபை வந்து ஒரு விதமாயும் அவள் கவனித்து வளர்த்து கொண்டு வரும்போது யாக்கோபு தாயை விட்டு பிரியும் நிலை வருகிறது. நாங்கள் வேதத்திலே இதை பற்றி நாங்கள் வாசிக்கிறோம் ஆதியாகமத்திலே. இந்த வேத இந்த வார்த்தைகளின்படி நான் உங்களோடு பகிர்ந்து கொள் அவர் அவள் அவளுடைய கணவருக்கு எல்லாவற்றையும் மறைத்து ஒவ்வொரு காரியங்களையும் தன்னுடைய யாக்கோபை மட்டுமே நேசித்து ஏசாவுக்கான காரியங்கள் எல்லாவற்றுக்குரிய காரியங்களையும் தகப்பனிடத்திலிருந்து எல்லாவற்றையும் மறைத்து ஒரு ஒரு அந்த இடத்திலே அவள் குறைவான பாத்திரமாக காணப்படுகிறாள். இதே போல இந்த காலத்திலே நாங்கள் இப்படிப்பட்ட தாய்மார்கள் இந்த தேசத்திலே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு பிள்ளையை ஒரு விதமாயும் ஒரு பிள்ளையை ஒரு விதமாயும் கவனிக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நாங்கள் அப்படி இல்லாதபடிக்கு எல்லாமே எங்களுடைய எங்களுக்கு தந்த தேவன் தந்த கொடுத்த பிள்ளைகள் என்று ஒவ்வொருவரையும் கன கனப்படுத்தி அவர்களுக்கான நிறைவான காரியங்களை ஆண்டவருக்குள்ளாய் அவர்களுக்கு ஞானத்தை போதிக்கிற விதத்திலும் அவருடைய எல்லா காரியங்களையும் நிறைவாய் நாங்கள் நடத்தும்படிக்கு எங்களுடைய தேவனிடத்திலிருந்து எல்லாவற்றையும் நாங்கள் எங்களுடைய விண்ணப்பங்களின் மூலமாய் பெற்று எங்களுடைய பிள்ளைகளை வளர்க்க நாங்கள் இந்த இடத்திலே கற்றுக்கொள்ளுவோம். அடுத்ததாக நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளத்தக்கதான வார்த்தைகள் மனோவாவின் வைஃப். இவங்க வந்து நியாயாதிபதிகளை இவங்களை பற்றி நாங்கள் படிக்கிறோம். ஆனால் இவருடைய பெயர் வேதத்தில் வந்து குறிப்பிடப்படவில்லை. இவ இவ இவக்கும் குழந்தை இல்லாத போது மனோவா தன்னுடைய மனைவிக்காக செபிக்கும் போது தேவதூதன் அவருக்கு தோன்றி ஒரு ஆண் மகனை கொடுக்கிறார். அவருடைய பேர் சிம்சோன். அவர் தேவதூதன் சொல்கிறாரு, இவரோட தலையில் ஒரு சவரன் கத்தி படக்கூடாது, நீ நல்லபடியாக இவர் ஒரு நசரேயனை நான் நீ வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி தேவதூதர் சொல்லி அந்த இடத்தை விட்டு போகும்போது மனோவா வந்து தன்னுடைய மகனை ஒரு அவருக்குரிய எல்லா ஞானத்தையும் கொடுத்து வளர்க்காதபடிக்கு அவருடைய போக்கின்படி வளர்த்து அவர் இஷ்டப்படி அவர் திருமணம் செய்து அவருடைய பணங்கள் அவருடைய ஆசைகள் எல்லாவற்றிலும் சுகபோகமாய் வாழ தாய் வந்து வேதனைப்பட்டு தன் மகன் இப்படி இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி தாய் வந்து வேதனைப்படுறா. அவ அந்த இந்த இடத்துல வந்து தேவனிடம் தேவன் சொல்லியபடி அவ கீழ்ப்படிந்து தன் மகனை கர்த்தருக்குள்ளாய் வளர்த்திருந்தா இப்படிப்பட்டதான ஒரு கீழே அவருடைய பலம் எல்லாவற்றையும் இழந்து சிம்சோன் வந்து கடைசியில் தன்னுடைய தாயின் சொல்ல கேட்காதனால நான் இப்படி என்னுடைய எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறேனே அப்படின்னு சொல்லி பெண்ணுக்காய் ஆசைப்பட்டு அவள் பின்னால் திரிந்து இப்படி நான் நிற்கிறேனேன்னு சொல்லி கவலைப்பட்டு கடைசியாக தேவனிடம் அண்டி வருகிறார். அவள் வந்து சமூகத்தில் வந்து அவர் ஒரு திருப்தி இல்லாதவளாய் நான் இருக்கிற அதை நாங்கள் வாசிக்கிறோம் வேதத்தில். இதை போல் இந்த மனோவாவி மனைவியை போல இந்த தேசத்தில் வாழ்கிற நாங்கள் இல்லாத படிக்கு எங்களுடைய பிள்ளைகளை எங்களுடைய கர்த்தருக்கேற்ற சிச்சையில் வளர்க்கும்படி நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக சாரி ஆபிரகாம் சாராயை பற்றி நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஜெனிசிஸ் இருபது பன்னெண்டில் ஜெனிசிஸ் பதினேழு பதினேழில் நாங்கள் வாசிக்கிறோம். அவர் வந்து தன்னோட மனைவியை அபிமெலேக்கிட்ட சொல்கிறாரு, இது என்னோட சகோதரி அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா அபி அவள் வந்து அழகான ஸ்திரீ, கர்த்தருக்கு பயந்தவள். அப்போ அவ அபிமெலேக்கு தன் மனைவியை கல்யாணம் கட்டி கொள்வார் என்று சொல்லி திருமணம் முடித்து விடுவார் என்று சொல்லி அவர் வந்து அந்த இடத்துல தன்னோட மனைவியை சகோதரி என்று சொல்லும்போது அவர் அந்த இடத்துல ஒரு தேவ பயம் இல்லாமல் போயிட்டு அப்போ அபிமெலேக்கு சொல்கிறார், ஏ நீ அப்படி சொன்னால் உண்மையை சொல்லியிருக்கலாம் தானே என்று. அப்போ அவர் சொல்கிறார், நீ வந்து உண்மையை சொன்னால் என்னை சா கொன்று விடுவாய் என்று சொல்லித்தான் நான் அந்த இடத்துல உனக்கு பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்லி. அப்போ இதில் நாங்கள் பார்க்குறோம் என்னென்னா, பெண்கள் வந்து இந்த தேசத்தில் ஒரு முக்கியமான பாத்திரம். நாங்கள் ஒரு நல்ல மனைவியாக நடக்கும்போது தான் ஒரு நல்ல தாயாக எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் ஒரு நல்ல பாத்திரமாக விளங்குவோம். இந்த அன்னைய தினத்தில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது, எங்களுடைய பிள்ளைகளை எங்களுடைய நாங்கள் ஒரு நல்ல அம்மாவாய் எங்கள் இனி வருகிற காலங்களிலும் நாங்கள் வளர்க்கணுண்டு நான் சொல்லி இந்த இடத்துல இருந்து கர்த்தருக்கு நன்றி சொல்லி நான் விடைபெறுகிறேன்.